மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
J B Kaveri Karnataka. J B Kaveri ಸ್ವಲ್ಪ ವೇಟ್ ಮಾಡಬೇಕು. The next match A V S Salem versus T N T Kerala. The first call for you. The next match T N T Kerala versus A V S Salem. The first call for you. J B Kaveri wait ಮಾಡಬೇಕು.
Mumbai police எடுக்கின்ற ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் தலா நூறு வழங்குபவர் நாங்கள் அனைவரும் அன்புடன் கேப்டன் என்று அழைக்கப்படும் பவானி ஒன்றியத்தினுடைய ஆற்றல் மிகு செயலர் அண்ணன் கேப்டன் துரைராஜ் அவர்கள். மும்பை போலீஸ் எடுக்கின்ற ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் ரூபாய் நூறு வழங்குபவர் கேப்டன் அவர்கள். அடுத்ததாக கர்நாடகா, தாவணகரை கர்நாடகா, பேர் என்ன? தாவணகரை கர்நாடகா எடுக்கின்ற ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் ரூபாய் நூறு வழங்குபவர் அந்தியூர் திரு எஸ் பி ரமேஷ் அவர்கள். விளையாட்டு அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் அந்தியூர் ரமேஷ் அவர்கள் ரூபாய் நூறு. ஆமா, காது கேட்கலீங்க. ஏன்னா அவரு திட்டுறாரு, ஏன்பா நூறு ரூபான்னு சொன்னா சேர்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு. அடுத்த மேட்ச் வந்து நாங்க சேர்த்து அறிவிச்சிடுறோம். எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்த திரு கேப்டன் மாமா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை காணிக்க. எல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்கண்ணா, ஏன்னா மேட்ச் விறுவிறுப்பா போக போகுது. மும்பையா கர்நாடகாவா? கேப்டன் அவர்களுக்கும் திரு எஸ் பி ரமேஷ் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid Karnataka.
மேட்ச் மிக விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. தயவு செய்து கொஞ்சம் கை தட்டுங்க, அப்பதான் வீராங்கனைகள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். மும்பை போலீஸ் அஞ்சு, தாவணிகரா கர்நாடகா ஒண்ணு.
The next match, A B S Salem versus T N T Kerala. Change.
நமது பவானியின் சிங்கம் திரு கேப்டன் துரைராஜ் மாமா அவர்களுக்கு பரிசு வழங்கியதற்காக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரூபாய் பரிசு தொகை வழங்கிய பவானி ஒன்றிய ஆற்றமிகு செயலர் திரு கேப்டன் துரைராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாவணிகரா கர்நாடகா அணிக்கு தாங்கள் எடுக்கும் ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் ரூபாய் நூறு வழங்குகின்ற மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியுடைய அமைப்பாளர் ஆரோக்கிய சகோதரர் திரு எஸ் பி ரமேஷ் அவர்கள் நூறு ரூபாய் தர உள்ளார். அவருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இரு அணிகளிலும் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிக்கு மாவட்ட பொறியாளர் அணியுடைய சார்பில் ரூபாய் இரண்டாயிரம் ஊக்க பரிசாக வழங்கப்படுகிறது. இந்த இரு அணிகளிலும் வெற்றி பெறுகின்ற அணிக்கு ரூபாய் இரண்டாயிரம் மாவட்ட பொறியாளர் அணியினுடைய சார்பில் இரண்டாயிரம் வழங்கப்படுகிறது. நான் டோக்கன் வாங்க யாரா இருக்கீங்களா? ஆடியன்ஸ் டோக்கன் வாங்க யாரா இருந்தா கை தூக்குங்க, டோக்கன் கொடுத்துட்றோம். இன்னொரு பத்து நிமிஷத்துல குழுக்கள் நடைபெறுகிறது. டோக்கன் வாங்க யாரா இருக்கீங்களா? ஆடியன்ஸ் மட்டும்தான், பிளேயர்ஸ் இல்ல, ஆடியன்ஸ் மட்டும்தான்.
ஓகே
சின்ன அவுட்டு பட்டாசு வச்சு விடுங்க. எது மேல போய் வெடிக்கிறது?
பாலே பாலே டோக்கன் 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 கேட்குறாங்க ஆடியன்ஸ்.
மேல போங்க கார்த்தி, கார்த்தி நீங்க போங்க. ஐம்பது சாக்கு வச்சு விடுங்க.
கார்த்தி
சங்கர் மும்பை போலீஸ் நாலு, தாவணிகரா கர்நாடகா நாலு, கேப்டன் துரைராஜ் அவர்கள் பதினாலு, அந்தியூர் ரமேஷ் அவர்கள் நாலு.
கேப்டன் பதினஞ்சு, ரமேஷ் நாலு. சக்தி தெற்கொன்றிய அமைப்பா அமைச்சர ஓட்டுநர் சார்பில் ரூபாய் ஆயிரம் மும்பை போலீஸ் அணிக்கு வழங்கப்படுகிறது.
Third raid Karnataka.
தம்பி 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 தள்ளி போய் வந்துட்டாங்க. கொஞ்சம் தள்ளி விட்டுருவாங்க, அதனாலதான். சுரேஷ்
Mumbai பதினேழு வெற்றி புள்ளிகளும் கர்நாடகா நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
நான் சாங் ரெடி. மும்பை போலீஸ் பதினேழு, தாவணிகரா கர்நாடகா நாலு.
Third raid Mumbai Police.
Mumbai police பதினேழு, தாவணிகரா கர்நாடகா நாலு.
மும்பை போலீஸ் இருபத்தி நாலு, தாவணகரை கர்நாடகா நாலு, ரமேஷ் நாலு, கேப்டன் துரைராஜ் அவர்கள் இருபத்தி நாலு. ரமேஷ் எனக்கு மிச்சம் தான் நினைக்கிறேன். சத்தி தெற்கு ஒன்றிய அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய அமைப்பாளர் கொத்துக்காடு திரு ப சிவா அவர்கள் மும்பை போலீஸ் அணியிற்கு ரூபாய் ஆயிரம் வழங்க உள்ளார். கொத்துக்காடை சேர்ந்த அமைப்பு சாரா ஓட்டுநர்களுடைய அமைப்பாளர் திரு சிவா அவர்கள் மும்பை போலீஸ் அணியினருக்கு ரூபாய் ஆயிரம் சிறப்பு பரிசாக வழங்குகிறார். ரமேஷ் அவனுக்கு இன்னொரு மேட்ச் வரும்னு நினைக்கிறேன். ரவுண்டு இந்த ரவுண்டு பத்தாது, அதனால ரமேஷ் அவனுக்கு இன்னொரு ரவுண்ட் இருக்குது. டாக்டர் சார் வெயிட் பண்ணி அடிக்கலாம், பெருசா வேணும் நம்மளதெல்லாம். இல்ல பொக்குன்னு பாக்குற மாதிரி இருந்ததுங்க சார், அதனால தான் கேட்டேன். டீ கேர் சொல்லிடலாம் டாக்டர், கரெக்டா இருக்கும் லோக்கல், அதனால பிரச்சனை இல்லை. அடுத்த மேட்ச் அவ்வளவுதான், டாக்டருமே டீ கேஸ் தான்.
Half time score Mumbai Police twenty four, Karnataka four.
Ramesh sir ground இருக்கு. நவீன் நவீன் பாத்துக்குங்க, கரெக்டா பண்ணுங்க, சொதப்பிட வேணாம் அப்புறம் பிரச்சனை. நவீன் பூபாலன் தான் பொறுப்பு. ஆய் நீங்களும் தான். அண்ணா கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலாம்ண்ணா, அண்ணா கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க,
Mumbai Police இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் கர்நாடகா ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
கொஞ்சம் நல்லா கை தட்டலாம், சத்தமே கேட்கல.
ஆட்டம் முன்னிலையில் மும்பை போலீஸ்.
மும்பை போலீஸ் இருபத்தி அஞ்சு, தாவணிகர கர்நாடகா அஞ்சு, அந்தியூர் ரமேஷ் அஞ்சு, பவானி கேப்டன் துரைராஜ் இருபத்தி அஞ்சு.
Mumbai Police third raid, do or die. Mumbai Police இருபத்தி ஆறு வெற்றி புள்ளிகளும் கர்நாடகா அணி ஆறு வெற்றி புள்ளிகளும். ஆட்ட முன்னிலையில் Mumbai Police.
Captain அவர்கள் தங்களுடைய அன்பளிப்பை தயார் செய்து வைத்துக் கொள்ள விழா கமிட்டியின் சார்பாக அறிவித்திருக்கின்றோம்.
Mumbai Police twenty six, Karnataka six. Favour of Mumbai Police.
ஒரு மூவாயிரம் ரூபாய் பக்கத்தில் வரும்னு நினைக்கிறேங்க, கொஞ்சம் ரெடியா வச்சுக்கோங்க. தாவணிகர கர்நாடகா ஆறு, மும்பை போலீஸ் இருபத்தி ஏழு. மேட்ச் ஒன் சைடா போகுது. மும்பை போலீஸ் இருபத்தி ஏழு, தாவணிகர கர்நாடகா ஆறு.
அருமையான ஆட்டம். தனது அணிக்கு ஒரு வெற்றி புள்ளியை கர்நாடகா அணி எடுத்து சென்றுள்ளது.
தாவடிகரா கர்நாடகா ஏழு, மும்பை போலீஸ் இருபத்தி ஏழு. இந்த சிறப்பான ஒரு போட்டியை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த எங்கள் ஒன்றியத்துடைய தொண்டரணிகளுடைய அமைப்பாளர் அருமை சகோதரர் ராஜா அவர்களுக்கும் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அணியுடைய அமைப்பாளர் அருமை சகோதரர் சரண்ராஜ் அவர்களுக்கும் மற்றும் மலச்சூர் கபடி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தங்கவேல் அவர்களுக்கும் ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid Mumbai Police. Do or die. மிகவும் மிகவும் ஒரு அற்புதமான புடி கர்நாடக அணி.
ஆ அருமையான தடுப்பாட்டம் மும்பை போலீஸ்.
மிகவும் அற்புதமாக முயற்சித்து தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை எடுத்து சென்றுள்ளார் கர்நாடக அணி வீராங்கனை.
Riders
Last five minutes of play.
last five minute.
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
Last five minutes for captain and Ramesh. மும்பையா கர்நாடகாவா?
மும்பை போலீஸ் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் கர்நாடக அணி பத்து வெற்றி புள்ளிகளும். ஆட்ட முன்னிலையில் மும்பை போலீஸ்.
நான் அடுத்த டீம் யாருன்னா
T N T Kerala versus A V S Salem. Last four minutes.
கடைசி நான்கு நிமிடங்கள். Last four minutes.
நான் அடுத்த டீம் ரெடியா இருக்க சொல்லுங்க.
The last and final call.
Mumbai Police twenty nine, Karnataka ten.
The last and final call. A V S Salem versus T N T Kerala.
நான் அடுத்த டீம் கொஞ்சம் ரெடியா வர சொல்லுங்கண்ணா. சீஃப் கெஸ்ட் வந்துட்டாங்க, இன்ட்ரடக்ஷன் பண்ண வந்துட்டாங்க. அடுத்த டீம் வர சொல்லிருங்க. பாஸ் வர சொல்லுங்க.
Okay sir, okay sir. T N T Kerala, A V S Salem.
Mumbai police இருபத்தி ஒன்பது, தாவடிகரா கர்நாடகா பத்து.
அடுத்த டீம் ஃபாஸ்ட், அடுத்த சீக்கிரம் லைன் பண்ண சொல்லுங்க.
Third right.
Third raid Karnataka.
Third raid do or die. Mumbai police முப்பது, தாவணிகரா கர்நாடகா பத்து.
Last three minutes.
கடைசி இரண்டு நிமிடங்கள். மூன்று.
Sir, A V S Salem, T N T Kerala, please come.
Last three minutes of play.
Don't delay, sir, please come the coach. T N T Kerala, A V S Salem, please come.
Davanagere Karnataka அணிக்கு சிறப்பு பரிசாக மாவட்ட இளைஞர்களுடைய துணை அமைப்பாளர் வினோத்குமார் அவர்கள் ரூபாய் இரண்டாயிரத்தை வாரி வழங்க உள்ளார். அவருக்கு விழா கமிட்டியின் சார்பாக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தாவணகரா அணிக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்குபவர் திரு வினோத்குமார் அவர்கள், மாவட்ட இளைஞர் அமைப்புடைய துணை அமைப்பாளர். மாவட்ட பொறியாளர் அணியினுடைய சார்பாக இங்கு வெற்றி பெறுகின்ற அணிக்கு ரூபாய் இரண்டாயிரம். மாவட்ட பொறியாளர் அணியினுடைய சார்பாக இங்கு வெற்றி பெறுகின்ற அணிக்கு ரூபாய் இரண்டாயிரம். ஏமா குழந்தைங்களா இருந்தா கொஞ்சம் ஓரமா கூட்டிட்டு வந்துக்குங்க. அண்ணா நசீர், Nazeer அண்ணா கொஞ்சம் அப்படியே தள்ளிக்க வருவாங்க.
Karnataka Davangere two timeouts over. No more timeouts. Mumbai Police thirty-one, Davangere ten. Favor of Mumbai Police.
அண்ணா எப்படி லைனா பண்ணிக்கங்க, யாரையும் விட்டு விடாதீங்க. அப்படியே லைனா பண்ணிக்கங்க. அப்படியே நின்னுக்கலாம், யாரும் கொஞ்சம் அப்படியே
Mumbai Police thirty-one, Karnataka eleven.
A V S Salem, T N T Kerala, please come. A V S Salem, T N T Kerala, please come to the coach. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய A V S Salem, T N T Kerala, please come to the coach.
Mumbai Police thirty-two. Score change பண்ணுங்க. Mumbai Police thirty-two, Karnataka eleven. Mumbai Police முப்பத்தி ரெண்டு, கர்நாடகா அணி பதிமூணு.
Nagaraj sir.
ஸ்கோர் போர்டுல கொஞ்சம் மாத்துங்க.